அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை பார்த்து வருகிறோம். கடந்த 2 தினங்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளார் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை பார்த்து வருகிறோம். ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை இரண்டாவதாக திருமணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருந்தார்கள். இந்த திருமணத்தை அல்லாஹ் வஹியின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து திருமணம் செய்ய சொன்னான் என்பதாக நாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்க முடிகிறது. இந்த உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போல ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் சிறந்த ஜோடியாக திகழ்ந்தார்கள். உசாமத் இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே ஒரு தட்டை கொடுத்து அந்த தட்டிலே ஒரு இறைச்சிகள் இருந்தது. அந்த இறைச்சியை கொண்டு போய் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கொண்டு போய் கொடுத்து வா என்று என்னை அனுப்பினார்கள் என்று உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். தன்னுடைய மகளுக்கு கொடுத்து விடுகிறார்கள். மகளுக்கும் மருமகனுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைச்சியை கொடுத்து வருகிறார்கள். அதை கொண்டு போன உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபதஹல்து அலைஹி வ ருகையா ஜாலிசத்துன், நான் அவர்களின் வீட்டுக்கு சென்றேன், அங்கே ருக்கையா அவர்களும் இருந்தார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். ஃபமா ரஅய்து இஸ்னைனி அஹ்ஸன மின்ஹுமா, இந்த இரண்டு பேர்களை போன அழகான ஒரு ஜோடியை நான் பார்க்கவில்லை என்று உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். திரும்பவும் நான் அவர்களை பார்த்தேன். ஒரு முறை ருக்கையாவை பார்த்தேன், இன்னொரு புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நான் திரும்ப உற்று நோக்கினேன் என்று உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் திரும்ப அந்த இறைச்சியை கொடுத்து விட்டு நான் திரும்ப வந்தேன். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அதுஹல்தா அலைஹிமா, ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்துட்டியா, கொடுத்துட்டு வந்துட்டியா என்று கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குல்து நஅம், அப்ப நான் ஆம் என்று சொன்னேன். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஃபஹல் ரஐத ஜௌஜன் அஹ்ஸன மின்ஹுமா, இந்த ரெண்டு பேரை விடவும் அழகான ஜோடியை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். இந்த ரெண்டு பேரை விட அழகான ஜோடியை நீ பார்த்திருக்கிறாயா என்று உசாமா இப்னு ஸைத் இடத்துல கேட்டார்கள். அந்த உசாமா வேறு யாருமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிசா அவர்களின் மகன் உசாமா. அந்த உசாமாவிடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை விட, இந்த இருவரை விட அழகான ஜோடியை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். குல்து லா யா ரசூலல்லாஹ், நான் அப்படிப்பட்ட ஒரு அழகான ஜோடியை, இவர்களை விட அழகான ஒரு ஜோடியை நான் பார்க்கவில்லை என்று சொன்னார். அதனால் நான் ஒரு தடவை பார்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நான் பார்த்தேன்னு சொல்லி உசாமா சொன்னார். இந்த நிகழ்வு ஹிஜாபுடைய வசனம் இறங்குவதற்கு முன்னால் நடைபெற்றதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் தாலா ஆண்களிடத்திலே பெண்கள் மறைந்து கொள்ள வேண்டும், ஹிஜாபிட வேண்டும் என்கிற அந்த கடுமையான உத்தரவு வருவதற்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வு என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள், மார்க்கறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார். சரி, நாம் நேற்றைய தினம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நாயகத்தின் அருமை மகளார் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள் என்று நாம் பார்த்தோம். யாரெல்லாம் அபிசீனியாவுக்கு முதன் முதலாக ஹிஜ்ரத் சென்றார்கள் என்கிற அந்த பெயர் பட்டியலை பார்த்தோம். அதாவது வரலாற்றில் சொல்லப்படுகிறது, அவ்வளு மன் ஹாஜர இலல் இஸ்லாமி பஅத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வலூத் அலைஹிஸ்ஸலாம் உஸ்மான் இப்னு அஃபான் வ ருகையா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் முதலாக ஒரு நாட்டை துறந்து இன்னொரு நாட்டுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். பலஸ்தீன பகுதியிலிருந்து தன்னுடைய மனைவியை இப்போதைய மக்கமா நகரம் இருக்கிற அந்த பாலைவன பகுதியில கொண்டு போய் குடியமர்த்தி விட்டு வந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்கள் தான் முதல் முதலாக நாட்டை துறந்து ஹிஜ்ரத் செய்தவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார். அடுத்து லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியோடு குடும்பத்தோடு அந்த ஊரை விட்டே அவர்கள் அங்கு அழைப்பு பணி மேற்கொள்ளவில்லை என்பதற்காக அந்த நாட்டை துறந்தே, அந்த ஊரை துறந்தே வேறு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த இருவருக்கும் பின்னால் முதன் முதலாக ஹிஜ்ரத் செய்தவர்கள் என்கிற பெருமைக்கு சொந்தக்காரராக, அதுவும் குடும்பத்தோடு மனைவியோடு நாட்டை துறந்து சென்றவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய மனைவி ருக்கையாவுமாக இருக்கிறார். இதை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே சொன்னார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் குடும்பத்தோடு ஹிஜ்ரத் செய்தவர் என்ற பெருமை முதன் முதலாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே சாரும் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த அபீசீனிய ஹிஜ்ரத் பயணம் அங்கே இருக்கிற நஜ்ஜாசி மன்னர் முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் தந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நல்லவர், அவர் உங்களுக்கு அடைக்கலம் தருவார், அவர் யாருக்கும் அநியாயம் செய்ததில்லை என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை நாடு துறந்து ஹபஷாவுக்கு, அந்த அபிசீனியாவுக்கு செல்ல சொன்னார். சென்றார்கள். அதே போல மரியாதைக்குரியவர்களே, அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஷாவுக்கு அபிசீனியாவுக்கு நாடு துறந்து சென்ற பிறகு அங்கே அவர்களுக்கு அப்துல்லா என்கிற ஒரு குழந்தை பிறக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹுக்கும் ருக்கையாவுக்கும் ஹபஷாவிலே அபிசீனியாவிலேயே அப்துல்லா என்கிற ஒரு குழந்தை பிறக்கிறது. அதற்கு ஒரு 6 வயது இருக்கிற போது, கிட்டத்தட்ட 6 வயதை நெருங்குகிற போது, ஒரு சேவல் ஒன்று அவரின் கண்ணுக்கு அருகாமையிலே கொத்திவிட்டது. வனக்கரஹு தீக்கு அலா வஜ்ஹிஹி கரீபம் மினல் ஐன், கண்ணுக்கு அருகாமையிலே முகத்திலே சேவல் கொத்திவிட்டது. அதனால் கடுமையான வேதனைக்குள்ளான அந்த குழந்தை முகம் வீங்கி அதன் காரணமாகவே அவர் வஃபாத்தாகிவிட்டார். அப்துல்லா அவர்கள் அந்த குழந்தை அங்கேயே வஃபாத்தாகிவிட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த குழந்தையை பார்க்கவே இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த தன்னுடைய பேர குழந்தையை பார்க்கவே இல்லை. ஏனென்றால் ஹபஷாவிலேயே பிறந்து, அபிசீனியாவிலேயே பிறந்து, அந்த அபிசீனியாவிலேயே அந்த குழந்தை இறந்து போய்விட்டது. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபியாக ஆகி 10ஆம் ஆண்டு மக்காவுக்கு அவர்கள் திரும்ப வருகிறார்கள். அவருடைய வாழ்க்கை மக்கமா நகரத்திலே அப்படியே குடும்ப வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய அளவு குறித்து ஒரு முஸ்அப் இப்னு ஜுபைர், அதாவது உஸ்மான் ரலியல்லாஹுடைய அளவு குறித்து ஒரு சஹாபி வர்ணிக்கிறார்கள். ஒரு சமயம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிம்பருக்கு அருகாமையிலே ஒரு மஞ்சள் நிற ஆடையை, மேலாடையும் அதுதான் கீழாடையும் அதுதான், அதை உடுத்தி உட்கார்ந்திருந்தார்கள். அவரை போல ஒரு அழகான ஒரு தோற்றத்தை கொண்டவரை நான் பார்க்கவில்லை என்பதாக அந்த சஹாபி அறிவிக்கிறார்கள். ஆக மக்காவிலே அவருடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிற போது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானாரின் அருமை மகளார் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவரோடு அந்த மதீனாவின் ஹிஜ்ரத்திலே கலந்து கொள்கிறார்கள். இவர்கள் மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து சென்று விடுகிறார்கள். அங்கேயே அவர்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்நாளை அல்லாஹு தாலா நீட்டித்து தரவில்லை. அவர்கள் எப்போது வஃபாத்தானார்கள் என்பது சம்பந்தமாக அவர்களுடைய வஃபாத்தின் நிகழ்வு குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த மகள் உம்மு குல்சூம் அவர்களை பற்றும், அதற்கடுத்து ஃபாத்திமா இல்லான் அவர்களை பற்றும் வரலாற்றில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.